ஐயா, சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. அதை சாத்துப்பா. அதாவது என் சொந்தக்காரன், என் சுருத்துக்காரன், பணக்காரன், பெரிய ஆளுலாம் என்னைய பார்க்க முடியாது. என்னுடைய குறிக்கோள் என் தெய்வத்தோட கணக்கு மக்களோட மக்களாகத்தான் வந்து பார்க்க முடியும். அதே மாதிரி நான் பெரிய செல்வாக்கான ஆளு, சொந்தக்காரன், அவரோட மச்சினன், இவரோட மாமியா, இவரோட சொந்தக்காரரு, இவரோட பெரிய முக்கியமான ஆளு, அதுக்கெல்லாம் இங்கே வேலையே இல்லை. மக்களோட மக்களாக காத்திருந்து என்னுடைய சன்னதியை பார்க்கறதுக்கும் என்னோட வைத்தியம் பார்க்கறதுக்கு மட்டும்தான் ஜெயிக்கும். அதனால முக்கியமான ஆளு, தலைவர்கள், நாட்டுக்காண்டி போராடுறவங்க, முக்கியமான ஆளுகளுக்கு நாங்கள் எங்கள் சாமியை வழி விட்டோம். மற்றபடி இந்த வெள்ளையும் சொல்லியமா திருறாள், நான் தான் பெரிய ஆளு, நான் தான் இந்த ஊரில் பெரிய ஆளுங்கிற ஆள்லாம் நம்பர் படி தான் வரணும். முக்கியமான ஆள் எம்பி, எம்எல்ஏ, ஐயா தலைவர் ஸ்டாலின் ஐயா, முக்கியமான ஆள்லாம் என்னை நேரடியாக நான் வைத்தியம் பார்த்துருவேன். இந்த டம்மி பீஸ் இருக்கு பாருங்க, வெள்ளையும் சொல்லியுமா, அந்த மாதிரி ஆள்லாம் இங்கே வந்து உங்களோட அராஜகத்தை பயன்படுத்தி என் மக்களை தொந்தரவு பண்ணியோ என்னைய தொந்தரவு பண்ணியோ வைத்தியம் பார்க்கக்கூடாது. அம்மா, இந்த இடுப்பு பிரச்சனை எவ்வளோ நல்லா இருக்கு?
இந்த இடுப்பு வலி ஒரு நாலு அஞ்சு வருஷமா இருக்கு சார்.
சவுண்டா இருக்கும்.
நாலு அஞ்சு வருஷமா எனக்கு இந்த வலி இருக்கு. ஆனால் ஜவ்வு வலி கால் வராமல் இழுத்துக்கிடுச்சு. அப்புறம் ஆஸ்பத்திரியில் போய் மூணு ஆஸ்பத்திரி காட்டினோம். எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்தோம். அப்புறம் இது என்ன இது எக்ஸ்ரே வேறு எடுத்தோம். எல்லாமே எடுத்து பார்த்தோம். எடுத்தாலும் வலி நிற்கலை. சும்மா நின்னால் கூட நிற்க முடியாது. உட்கார்ந்தாலும் அந்த பின்னாடி அந்த உட்கார இடமெல்லாம் வலிக்கும். காலெல்லாம் நரம்பெல்லாம் இழுத்துட்டு வலிக்கும். தலை வரைக்கும் வலிக்கும். படுக்க முடியாது, நிற்க முடியாது, உட்கார முடியாது. இந்த பக்கம் படுக்க முடியாது, இந்த பக்கம் படுக்க முடியாது. அவஸ்தைப்பட்டேன். உங்ககிட்ட சொல்கிறேன், நான் தூக்கு போடுறதுக்கெல்லாம் போயிட்டேன். நான் எங்கள் வீட்டுக்காரர் தான் இங்கே பார்த்துட்டு இங்கே வந்து காரில் வச்சு கூட்டிகிட்டு வந்தார் ஃபஸ்ட்டு. அப்புறம் வந்து இங்கே வந்து ஐயா கையினால் மருந்து பூசிட்டு என்ன அங்கே போனோம். ரெண்டு பாட்டில் வரைக்கும் நல்லா தேய்ச்சோம். தேய்ச்சி வெந்நீர் வெந்நீரில் உப்பு வச்சு நல்லா ஊற்றி நல்லா குளிச்சுட்டு ரெண்டு பாட்டில் எண்ணெய் காலியாகவும் வந்தோம். வந்து ஏற்கனவே ஒரு கட்டு போட்டிருந்தோம். இன்னைக்கு வந்து ரெண்டாவது கட்டு போட்டிருக்கோம். இப்போ இந்த நிற்கிறேன். இல்லைன்னா நடக்கவே முடியாது. நே காலை இப்படி இப்படி போகும். இந்த கால் வந்து ஊன முடியாது. கால் இப்படி இழுத்துக்கிட்டு இப்படி போகும். அந்த குண்டி நரம்போடு அப்படி வலிக்கும். இப்போ அந்த இதெல்லாம் இல்லை. இப்போ நல்லா இருக்கு. போன கட்டு எண்ணெய் தேய்க்குமே கொஞ்சம் குறைஞ்சிச்சு. அப்புறம் போன கட்டுலையுமே நல்லா குறைஞ்சிருச்சு. இப்போ ரெண்டாவது கட்டுக்கு வந்து கெட்டு போட்டிருக்கேன். நேரம் அந்த காலை வச்சு நிற்கிறேன் நிற்கிறேன் நல்லா தூங்குறேன்.
இன்னும் ஒரு வாட்டி மட்டும் வாங்கம்மா.
ம் சரிங்க சார்.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி மூலிகை உடனே ஆன்லைன்லயோ கொரியர்லயோ யாரையும் நம்பி ஏமாற வேண்டாம். அடுத்த விட்டு வாங்காதீங்க, எங்க வசம் வந்து வாங்க, அதே உங்களுக்கு சக்தி கிடைக்கும். ஒரு நாள் ரிஸ்க் எடுங்க ஐயா, வருஷம்லாம் நல்லா இருப்பியா. உங்களுடைய மருத்துவ செலவே இல்லாத அளவுக்கு நான் காப்பாத்துறேன். யாரையும் நம்பி வாங்காதீங்க ஐயா.
தெரிஞ்ச ஒரு சொந்தக்காரன்னு வாங்க வேண்டாம், நேரடியாக வாங்க. என் பார்வைப்படுங்க, என் தெய்வ குடிலுக்கு வாங்க. உங்களுக்குன்னு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நான் ஒதுக்குறேன். என் சென்னையில் வச்சுட்டு எடுத்துட்டு போங்க. அதே மாதிரி சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி மூலி என்னோட என்ன, அதே மாதிரி புத்தூர்கட்டு பாண்டி அறக்கட்டளை சார்பாக என் மக்களுக்கு உணவளிச்சனா இல்லையா,
நான் சாப்பாடு கொடுத்தீங்க சாமி, டீ காப்பி கொடுத்தீங்க, எல்லாமே நல்லா இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு?
அதெல்லாம் எல்லாம் எந்த குறையும் இல்லை, எல்லாமே நல்லா தான் இருக்குது. நம்ம பொறுமையாக இருந்து போகணும். நம்மளை மாதிரி மக்கள் தான் நிறையா வராங்க.
அதே மாதிரி ஒரு நாளைக்கு அறுபது பேருக்கு மேலே என் சாமி இடம் கொடுக்காது. மூலிகை மருந்து வாங்குறாங்க, எப்படினாலும் என் வாசலை வந்து வாங்கிட்டு போங்க. வெளியிலையோ ஆன்லைன்லையோ நம்பி ஏமாற வேண்டாம். உங்கள் சொந்தக்காரன்ட்ட கூட கொடுத்து வாங்க வேண்டாம். ஏன் அப்படின்னா சிலது நடக்குது. என் சாமி சொல்லிட்டு போயிட்டாரு, என்னுடைய குடில் என் பார்வை என் கைவசம் வாங்கிட்டு போங்க. அதே மாதிரி இந்த எலும்பு முறி சம்பந்தப்பட்டதுக்கு ஒரு நாளைக்கு அறுபது பேருக்கு டோக்கன். இந்த வாத சம்பந்தப்பட்ட, நரம்பு சம்பந்தப்பட்ட, வெரிகோஸு, ரத்தக்கட்டு, சுளுக்கு, இடுப்பு வலி, முழங்கால் வலி, உங்களுக்கெல்லாம் முதல் மூலிகை மருந்து வாங்கி தேய்ச்சிட்டு திருப்பி வரையில தேவைன்னா உங்களுக்கு வந்து கட்டிக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. அதே மாதிரி யாரையும் நம்பி ஏமாற வேண்டாம். சொந்தக்காரன் சுருத்துக்காரன்னு என்கிட்ட அராஜ்யமாக யாரும் வர வேண்டாம். ஐயா நீ எவ்வளோ பெரிய வேணாலும் நாட்டுக்காண்டி உழைக்கிறவங்களுக்கும் நாட்டு பதவியில் இருக்கிறவங்களுக்கும் முக்கியத்துவம் நான் கொடுத்துருவேன். ஏன்னா நாட்டு மக்களுக்கு உழைக்கிறவங்க நான் உதவி பண்ணிடுவேன். மற்றபடி இந்த வெள்ளையும் சொல்லியமா திருற தம்பி பீஸ்லாம் என்னை அராஜ்யம் பண்ணி வராத. நேர்மையா வா, நேர்மையா வைத்தியம் பாரு. பெரிய பெரிய ஆளுகளே சும்மா இருக்காங்க, உனக்கு மட்டும் என்னப்பா? ஆ உன்னுடைய பந்தாவுக்கு நாங்கள் ஆளா, என் மக்கள் ஆளா? விடிய விடிய காத்திருக்கு, நீ வந்தாலும் உள்ள இருக்கு நான் ஆளா? அதனால தயவு செய்து சொல்றேன், இந்த அராஜ்யம் முடிஞ்சாலும் மண்டக்கணா அகராதி, நான் பெரியாள் நீ பெரியாள் நினைக்கலாம் இங்கே உள்ள வராத. நேர்மையான ஆளு, என் மக்களோட மக்களை வா. பெரிய பெரிய ஆளு அரசியல்வாதி மக்களுக்கு சேவை செய்யறவர்களுக்கு நான் முன் உதாரணம் கொடுப்பேன், மற்றவர்களுக்கு முன் உதாரணம் கொடுக்க மாட்டேன். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி சாமி எடுப்பா.
அப்படியே எடுத்துக்கோ. அப்படியே உள்ள நம்ம எடுத்துட்டு அப்படியே உள்ளேங்க. அப்படியே உள்ள போயிரு. வெளியில உள்ள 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 சாமி மக்கள் இந்த அங்கிட்டு காட்டு.
எடுப்பா, அப்படி மக்களை காமிப்பா.
அப்படியா அப்படி காட்டு. அப்படியே போயிருங்க. நேரம் உள்ள போயிரு.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. நீதி நேர்மை நாணயம். யாருக்கும் பணம் காசுன்னு அது வரைக்கும் விளையாட்டு இல்லை. பணம்னா என்ன வரைக்கும் எனக்கு தெரியாதப்பா, காசுன்னா என்ன எனக்கு ஒன்றும் தெரியலையே. என்னுடைய சேவை மக்களுக்காண்டி பதினெட்டு சித்தர்ல என் தெய்வம் உருவம் கொடுத்து மந்திரம் கொடுத்து மூலிகை மருந்தை தயார் பண்ணி பாத சம்பந்தப்பட்டது, நரம்பு சம்பந்தப்பட்டது, ஸ்ட்ரோக்கு, கையால் வலி, மூட்டு பிரச்சனை எங்கெங்கேயோ பார்த்தேன். அதை என் தெய்வம் சொல்லி கொடுத்தாரு, நான் உங்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். மற்றபடி பணம் காசுன்னா எனக்கு என்னன்னு கூட தெரியாது, இன்ன வரைக்கும் எனக்கு தெரியாதப்பா. என்னைய வற்புறுத்தியோ துன்புறுத்தியோ வைத்தியம் பார்க்காதீங்க. முக்கியமான ஆளு நாட்டுக்காண்டி சேவை செய்கிறவங்க, மக்களுக்காண்டி உழைக்கிறவங்களுக்கு நான் முன் உதாரணம் கொடுத்துருக்கேன். இந்த வெள்ளை சட்டை ஓட்டு வெள்ளை சட்டை ஓட்டுட்டு சட்டை அப்படி கலங்காம வர்றாங்களா என்னை வந்து தொந்தரவு பண்ணாதீங்க. கையெடுத்து கும்பிடுறேன். என் மக்களோட மக்களை வாங்க, அதுதான் உங்களுக்கு ஜெயிக்கும்.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. சரி, சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. இது தானா சேர்ந்த மக்கள், நான் சேர்க்க கிடையாது. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டியை தேடி தானா சேர்ந்த மக்கள் கூட்டம். என்னுடைய தெய்வம் பதினெட்டு சித்தல ஒரு ஆளை பாக்குறக்காண்டி வந்திருக்கியா, என்னுடைய மூலியம் மருந்த வாங்குறக்காண்டி வந்திருக்கியா. என்னுடைய மூலியம் மருந்து எல்லாத்துக்கு பயன் கேட்டுக்கோங்க. இந்த நாள்பட்ட பிரச்சனை, ரத்த கட்டு, சுருக்கோசு, வெரிகோசு, வாத கடுப்பு, வாத நீர், வாத சம்பந்தப்பட்டது, நீர்க்கட்டு, ரத்த கட்டு, காலு வீங்கி இருக்கு, கை வீங்கி இருக்கு, முழங்கால் கல்லு போல இருக்கு, கையை கல்லு போல இருக்கு, கையை கருத்து இருக்கு, காலு கருத்து இருக்கு. இவை அனைத்துக்கும் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி மூலிகை நுடன வெரிகோசு பத்து சொறி சொறியா இருக்கு. எல்லாத்துக்குமே ரெண்டு நேரம் தேய்ச்சிட்டு சூரியன்லேயே குளிச்சுட்டு வாங்க. இந்த டோக்கன் இருக்காரு மட்டும் இருந்து வைத்தியத்தை பாருங்க. டோக்கன்ல தான் நாள் பட்டாலாம் மூலிகை மருந்தை வாங்கி முதல் தேய்ங்க. தேய்ச்சி ரத்த ஓட்டத்தை சீர் பண்ணிட்டு ரத்த ஓட்டம் சீரானோன்னா வாங்க. உங்களுக்கு தேவைன்னா வைத்தியம் பார்ப்பான், இல்லைன்னா அதே மருந்தை வாங்கிட்டு போயிடலாம். அதனால இருக்கிற டோக்கன் என் தெய்வ கணக்கு ஒரு நாளைக்கு அறுபது ரூபாய்க்கு தான். மற்றபடி மூலிகை மருந்து வாங்குறதுக்கு டோக்கன் எனக்குலாம் இல்ல, நீங்க வாங்கிட்டு போயிடலாம். என்னுடைய குடியிலையும் என்னுடைய சன்னதியையும் என்னுடைய பார்வையும் என்னுடைய வைப்ரேஷனும் உங்க எல்லா உடம்புலையுமே படம், எல்லா உடம்புலையுமே படம். என் உயிர் மக்களே,
ஆ, பார்த்து பார்த்து.
என் உயிர் மக்களே, இந்த பிறப்பு என் கூட ஒரு ஆள் இருக்காங்க. அதனால உள்ள வந்து மூலிகை மருந்து வாங்க ஒரு ஆளு உள்ள என் சன்னதியை பார்க்க வாங்கப்பா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சாமியை கண் அதாவது என்ன என்ன வாங்கிட்டு என்னோட தெய்வ என் சாமி வெளியில
தோசை வச்சுட்டாலே தண்ணி இல்லை. தோசை வந்து
வந்து என் மகன் பாண்டி கணேஷ், இவனுக்கு அந்த வைப்ரேஷனை என்னுடைய தெய்வ சக்தி அவன்கிட்ட இருக்கு. அவனை உருவுண்டு போய் பிறந்த வந்தான் பதினெட்டு சிதாரில்.
என் தெய்வ கணக்குப்படி அவனுக்கு நான் மந்திரத்தை கொடுத்து மக்களை காப்பாத்துறக்காண்டி இவனை நான் உருவாக்கியிருக்கேன். அதனால என்னையால வாங்க முடியாத ஆளு, என்னைய பார்க்க முடியுங்கிற ஆளு, நான் இல்லாத நேரத்துல என்னோட மகன் பாண்டி கணேஷ் நல்லா நேர்மையா இருக்கணும்டா.
அதெல்லாம் இருப்பேன்.
இருப்பியா? மக்களை காப்பாத்தியா?
காப்பாத்து.
மக்களுக்கு ஒரே மாதிரி இருக்கணும். காசு பணத்துக்காண்டி பார்க்கக்கூடாது. என்னுடைய ஒரே குறிக்கோள் மக்கள், என்னுடைய தெய்வம், என்னுடைய ஆத்தா அப்பன் அக்கா தங்கச்சி எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கணும்.
அதெல்லாம்
பணக்காரன் ஏழையெல்லாம் பார்க்கக்கூடாது. நீதியாகவும் நேர்மையா இருக்க முடியுமா உன்னால?
இருக்க
உனக்கு நான் உருமந்திரம் கொடுக்கணும். இருப்பியா?
இருக்க இருக்க முடியும்.
ஆ
அது மாதிரி என்னைய பார்க்க முடியாது என் மகன் நீங்க கையில வாங்கிக்கலாம். மற்றபடி ஆன்லைன்லயோ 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 டெலிவரியோ நாங்க பண்ண மாட்டோம்.
டோக்கன் வச்சுக்காரு,
அதே மாதிரி அடுத்தவங்க நாங்க வியாபாரம் பண்ண மாட்டோம்.
டோக்கன் வச்சுக்காரு. உள்ள பாத்துங்க.
எங்களோட வைப்ரேஷன், என்னோட தெய்வத்து பார்வை, இந்த கடக்கன் பார்வை உங்களுக்கு படம்.
டோக்கன்
ஒவ்வொரு மனிதருக்கும் வலிங்கிற வார்த்தை இருக்காது.
மூலியமா வாங்குறவங்களுக்கு இடம்.
உங்களுக்கு என்னென்ன செலவழிச்சாலும் அதெல்லாம் குறைச்சிடும். எத்தனையோ லட்சம் பேரு கோடிக்கணக்கில் வாங்கி மக்கள் நல்லா இருக்காங்க. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி மூலியனோட என்ன வீட்டுல இருந்து வாங்கிக்கோங்க. என் வசமோ என் பிள்ளை வசமோ வாங்குங்க. வேற யாரையும் வந்து நம்பி ஏமாற வேண்டாம். அடுத்து வியாபாரம் பண்றாங்க, பத்தொன்பது நூறு கூறு வாங்க தெரியாது, உங்களை ஏமாத்துறாங்க.
மட்டும்
அதனால என்னுடைய மூலிகை மருந்து வெறும் அறுநூறு ரூபா தான். இருநூறு எம்எல் நாற்பத்தாறு ரூபா மூலிகை போட்டு என் மக்களுக்கு என் ஜாமி கொடுத்த ஒரு மந்திரப்படி நான் தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். மற்றபடி பாதிய நல்ல மரம் பாதிய கெட்ட மரம் தான் உங்களுக்கு கொடுத்து வியாபாரம் பண்ண பாக்குறாங்க. உங்களை நம்பாதிய. நேரடியா என் வருஷம் உள்ள வந்து என்னுடைய ஜாமியையும் பார்த்து என்னையும் பார்த்து என்னுடைய வீட்டுல வைப்ரேஷன் இருக்கு வந்து வாங்கிட்டு போங்க. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி மூலியனோட. என் உயிர் நண்பர்களே, என் உயிர் மக்களே, இந்த மாதிரி வாத சம்பந்தப்பட்டாலும் நல்லா மூலிகை இருந்தா சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி மூலிகை நுடன. அதாவது இந்த வாதம் மறு கைக்கு வரக்கூடாது. இப்போ ஏற்கனவே அந்த ஐயா வந்து ஒரு பாட்டில் வாங்கி தேய்ச்சிருக்காரு. இப்போ டோக்கன் கிடச்சி என்னை வந்து நேராக பார்த்துட்டாரு. அந்த எத்தனை பாட்டில் வாங்கி தேய்ச்சிக்கிங்க ஐயா?
ஒரு பாட்டில் தான் வாங்கி ஒரு பாட்டில் வாங்கி தேய்ச்சிருக்கேன்.
நல்லா சவுண்டா சொல்லுங்க. தேய்ச்சதுக்கு எப்படி இருந்துச்சு?
இப்போ ஃப்ரீ ஆகிடுச்சு.
என்னென்ன மாற்றம் தெரிஞ்சுச்சு?
இந்த கை தூக்கும் போது மொல மொலன்னு ஏதோ சத்தம் கேட்டுச்சு, ஃப்ரீயாக வர மாதிரி இதுவாகுது ஃபீலிங்கு நல்லா இருந்தது. ஆனால் அது அதுதான் நரம்புலாம் கொஞ்சம் இப்போ ஓரளவு முன்னைய விட இப்போ கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடுச்சு.
மற்றபடி நரம்பு தூக்குங்க மேலே கையை தலையில் வைங்க.
தலையில வச்சிருங்க.
இந்த மாதிரி தூக்கி எவ்வளோ நாச்சு என்னங்கய்யா?
பதினெட்டு மாதம் ஆகுது. பதினெட்டு மாதம்
பதினெட்டு மாதம். இது மாதிரி வர்றான்னா வந்து நேரடியாக வந்து வாங்கிட்டு போறாங்கன்னா தப்பு இல்லை. இந்த டெக்சரில் வச்சு தூக்கிட்டு வர வேண்டாம். அவெல்லாம் வீட்டில் வச்சு தேய்ங்க. தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் திருப்பி உங்களுக்கு டோக்கன் கிடைச்சுன்னா வந்து பாருங்க, சரியா? அதே மாதிரி இந்த நரம்பெல்லாம் நல்லா நீவி விடுங்க. இந்த மாதிரி டெம்பரா இருக்க நரம்பெல்லாம் நல்லா அந்த எண்ணெயை மூடிய எண்ணெய் எண்ணெயை வச்சு சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி மூடிய நொட எண்ணெய் இந்த கையெல்லாம் வந்து லூஸ் ஆயிரும். மடக்குங்கய்யா, நிமிருங்கய்யா. இப்போ மடக்க நிமிர எப்படி இருக்கு?
ஃப்ரீயாக இருக்கு.
நல்லா சொல்லுங்க.
ஃப்ரீயாக இருக்கு.
இந்த மாதிரி மக்களை அப்படியே ஒரு ரவுண்டு காமிப்பான்.
அப்படியே காட்டுங்க, சித்தி காட்டுங்க.
அப்படியே இங்கே மேலே அப்படி தூக்கிக்கிறீங்க, இங்கே கேட்டுக்கு மேலே
இங்கே இங்கே கீழே மேலே கேட்டு.
இந்த மாதிரி ஆ அப்படியே வைங்க, நான் இன்னும் பேசணும். அப்படியே இன்னும் நான் பேசணும், அப்படியே இருங்க. அதே மாதிரி இந்த மூலிகை மருந்து தேய்ச்சிட்டு நல்லா சுடுதண்ணில் ரெண்டு நேரம் கழுவிக்கிட்டு வாங்க. நல்லா வாதம் உள்ளாலும் சுடுதண்ணிலே குளிங்க. இந்த நாள்பட்ட பிரச்சனை, சவு பிரச்சனை, கல் மாதிரி இருக்கு, வீங்கி இருக்கு, ரத்த கட்டா இருக்கு, சுளுக்கா இருக்கு, வெரிகோஸா இருக்கு, பத்து பத்தா இருக்கு, குண்டியெல்லாம் பத்தா இருக்கு, முதுகெல்லாம் பத்து இருக்கு, ஒரு மரம்லாம் நல்லா ரெண்டு நேரம் தேய்ங்க. தேய்ச்சிட்டு சுடுதண்ணிலே குளிச்சுட்டு வாங்க. அதே மாதிரி இந்த எலும்பு முறிவு சம்மந்தப்பட மட்டும் டோக்கனை வாங்கிட்டு இருங்க, கட்டிக்கலாம். இந்த மூலிகை மருந்து வாங்குறதுக்கு டோக்கன் கணக்கு இல்லை, நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாம். டோக்கன் இருக்கால வாதம் அந்த மாதிரி ஆளு என்னை பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி என்னுடைய க கை வந்து உங்களுக்கு பட்டுரும். என்னுடைய மூலிகை மருந்து, என்னுடைய தெய்வம் உங்கள் வீட்டில் குடி வந்துருவாங்க. இந்த வலி சம்பந்தப்பட்ட போனதை என்னுடைய மூலிகை மருந்து உங்களுக்கு கொடுக்க விடாது. எவ்வளோ செலவழிச்சேன் புண்ணியம் இல்லை அப்படிங்கிற என்னுடைய வாசலுக்கு வந்துட்டிய, என்னைய பார்த்துட்டிய, சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி மூலிகைனோட என்னுடைய வீட்டில் வந்து வாங்கிட்டு போங்க. யாருக்கிட்டையும் டெலிவரி பண்ணாலோ இல்லை ஆன்லைன்ல என்னை நம்பி வாங்க வேண்டாம். இதுதான் ஒரிஜினல், இதுதான் ஒரிஜினல் இடம். என்னுடைய வடம், என்னுடைய குடில், என் தெய்வ பார்வை, என்னுடைய கைராசி, என் கை, இது எல்லாமே நீங்கள் பட்டலாம். அதனால மூலிகை மருந்து நேரடியாக வந்து வாங்கிக்கோங்க. இதெல்லாம் அப்படி வச்சு தெரியுங்க. அப்படி சாமி சாமி
உள்ள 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 உள்ள.
அப்படிங்க. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. அப்படி ரெண்டு பேருமா வாங்க. உங்களுக்கு எந்த இடத்துல பிரச்சனை?
எனக்கு இந்த அன்னைக்குலப்பா இடுப்புல இந்த இடத்துல தெரிச்சிருந்துச்சு.
என்னப்பா சவுண்டா சொல்லு.
இடுப்புல தெரிச்சிருந்துச்சுப்பா. இந்த பின்னாடி கூட இடுப்போட சைடு உருளை தெரிச்சு.
உருளை தரிச்சிருந்துச்சு. எத்தனை நாட்டில் உன்னைய தனியாக நடக்க விட்டுருக்கேன்?
நாலாவது கட்டில் நடக்க விட்டீங்க, அஞ்சாவது.